வணக்கம். நவக்கிரகங்களில் தலைவனாக விளங்கக்கூடியது சூரியன். இவர் தனது தசா காலத்தில் 3, 6, 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் ஜனன ஜாதகத்தில் அமையப் பெற்றாலும், ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அமைந்திருந்தாலும் நல்ல அதிகார பதவியினை அடையும் யோகம் உண்டாகும். சூரிய தசா வானது மொத்தம் 6 வருடங்கள் நடைபெறும். நவகிரகங்களின் தசா காலங்களிலேயே சூரிய தசா காலம் மட்டும்தான் மிகக் குறுகிய காலமாகும். சூரியன் பலம் பெற்று பலமான இடத்தில் அமைந்து தசா நடைபெற்றால் சமுதாயத்தில் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல நிலையையும் பல பெரிய மனிதர்களின் தொடர்பும் பொருளாதார ரீதியாக மேன்மைகளும் பல்வேறு சமுதாய நலப்பணிகளில் ஈடுபடக்கூடிய யோகமும் உண்டாகும். பலம் பெறுவது மட்டுமின்றி தனக்கு நட்பு கிரகங்களான சந்திரன், செவ்வாய், குரு போன்றவர்களின் சேர்க்கை பெற்றிருப்பதும், அக்கிரகங்களின் வீடுகளில் இருப்பதும், அக்கிரகங்களின் சாரம் பெற்றிருப்பதும் சிறப்பான பலனை உண்டாக்கும். சூரியன் சிம்மத்தில் ஆட்சியும், மேஷத்தில் உச்சமும், துலாத்தில் நீசமும் பெறும். சூரியன் துலாத்தில் நீசம் பெறுவதும், மகரம், கும்பம் போன்ற சனியின் வீடுகளில் அமையப் பெறுவதும், 8, 12 ஆகிய வீடுகளில் அமையப் பெறுவதும், சனி ராகு போன்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் சாரம் பெறுவதும் நல்லதல்ல. சூரியனுக்கு அருகில் அமையப்பெறும் கிரகங்கள் அஸ்தங்கம் அடைந்து பலம் இழந்து விடுகின்றன. ஆனால் சூரியனையே பலமிழக்க வைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு மட்டுமே உண்டு. மேற்கூறியவாறு ராகு சேர்க்கை பெற்று சூரிய தசா நடைபெறுமேயானால் உடலில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, கண்களில் பாதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தந்தை, வயதில் மூத்த அண்ணன் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடு, அரசாங்க வழியில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை போன்றவை உண்டாகும். சூரியன் தந்தை, ஆத்மா, பல், வைத்தியம், ஒற்றைத் தலைவலி, மாணிக்கம், பக்கவாதம், யானை, கோதுமை, பால், மிளகு, வெளிச்சம், சிவ வழிபாடு போன்றவற்றிற்கு காரகன். சூரியன் நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகியவை. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை வரும். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் பலமாக அமையப் பெற்று குழந்தை பருவத்தில் சூரிய தசா நடைபெறுமேயானால் குழந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தையின் தந்தைக்கு உயர்வுகள் உண்டாகும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் கல்வியில் மேன்மை, பெரியோர்களின் ஆசிர்வாதம், நோயற்ற வாழ்க்கை, தந்தைக்கு மேன்மை உண்டாகும். மத்தியம வயதில் நடைபெற்றால் நல்ல ஆரோக்கியம், அரசு சார்ந்த துறைகளில் உயர் பதவி, அறிவாற்றல், பேச்சாற்றல், எதிலும் சுறுசுறுப்பாக ஈடுபடும் அமைப்பு உண்டாகும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் சிறப்பான உடல் அமைப்பு, கௌரவமான பதவிகளை வகிக்கும் யோகம், பொருளாதார ரீதியாக உயர்வுகள், சமுதாயத்தில் புகழ், பெயர், கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும்.
சூரியன் பலவீனமாக இருந்து குழந்தை பருவத்தில் சூரிய தசா நடைபெற்றால் காய்ச்சல், தோல் வியாதி, தந்தைக்கு கண்டம் ஏற்படும். இளம் பருவத்தில் நடைபெற்றால் கல்வியில் மந்த நிலை, தந்தையிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். மத்தியம பருவத்தில் நடைபெற்றால் சோம்பேறித்தனம், அரசு வழியில் பிரச்சனை, நெருங்கியவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் இருதய கோளாறு, கண்களில் பாதிப்பு, பொருளாதார நெருக்கடி உண்டாகும். சூரியன் 12 ராசிகளில் அமைந்து தசா நடைபெற்றால் ஏற்படும் பலன்கள். ஜனன காலத்தில் சூரியன் ஜென்ம லக்னத்தில் அமையப் பெற்று தசா நடைபெற்றால் உஷ்ணம் சம்பந்தப்பட்டு உடல்நிலை பாதிப்பு இருக்கும், இடமாற்றம் ஏற்படும். சூரியன் 2 இருந்து தசா நடைபெற்றால் தேக நிலையில் பாதிப்பு, பணவிரயம், மனைவி புத்திரர்கள் உடன் கருத்து வேறுபாடு, அதிக முன்கோபம், கடினமான வார்த்தைகளை பேசும் சுபாவம், கடன்கள் போன்றவை உண்டாகும். சூரியன் 3 இருந்து தசா நடைபெற்றால் எதிலும் தைரியத்துடன் செயல்படும் அமைப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், உடன்பிறப்புகள் உடன் மனக்கசப்பும் ஏற்படும். சூரியன் 4 இருந்து தசா நடைபெற்றால் தெய்வ காரியங்கள், புண்ணிய காரியங்களில் அதிக ஈடுபாடு, நவீன ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் உண்டாகும். சூரியன் 5 இருந்து தசா நடைபெற்றால் மனதில் தேவையற்ற சஞ்சலங்கள், புத்தி தடுமாற்றம், புத்திரர் மற்றும் தந்தை வழியில் மனக்கவலை உண்டாகும். என்றாலும் குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் நடைபெறும். சூரியன் 6 இருந்து தசா நடைபெற்றால் சில உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டானாலும் எல்லா வகையிலும் வெற்றிகள் கிட்டும். பணம் பல வகையிலும் சேரும். எதிரிகள் மறைவார்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எடுக்கும் முயற்சிகள் படிப்படியாக வெற்றி தரும். சூரியன் 7 இருந்து தசா நடைபெற்றால் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். மனைவிக்கு நோய், கருத்து வேறுபாடு, வீண் விரயங்கள், பண நஷ்டம், நெருங்கியவர்களிடையே பகை உண்டாகும். சூரியன் 8 இருந்து தசா நடைபெற்றால் உடல் நிலையில் பாதிப்பு, கண்களில் பாதிப்பு, மூலநோய், உஷ்ண நோய், தோல் வியாதி, விஷஜுரம் யாவும் உண்டாகும். சூரியன் 9 இருந்து தசா நடைபெற்றால் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதிகமான பணவரவு, எதிலும் லாபம், தெய்வபக்தி, வழக்குகளில் வெற்றி உண்டாகும். சூரியன் 10 இருந்து தசா நடைபெற்றால் உத்தியோகத்தில் உயர்வு, அரசாங்கம் மூலம் லாபம், தொழில் வியாபாரத்தில் மேன்மைகள் உண்டாகும். சூரியன் 11 இருந்து தசா நடைபெற்றால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பூமி, வீடு, வண்டி வாகன யோகம், தந்தை, மனைவி மற்றும் புத்திர வழியில் அனுகூலம் உண்டாகும்.
சூரியன் 12 இல் இருந்து dasa நடைபெற்றால் மனதில் சஞ்சலம், பணவிரயம், தூக்கமின்மை, சகோதரர்களிடம் பகை, தந்தை வழியில் துக்கம், இடம் விட்டு இடம் மாறும் நிலை, பயம் உண்டாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.